அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீமி வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத். قال نبينا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜுமாவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்புமிக்க பேரருளாளின் பேரரு பேரருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தையும் பேரருளையும் பெற்று அவனை அதிகம் வணங்கக்கூடிய, அவனின்பால் சார்ந்து வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. இவ்வாண்டு ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்ளக்கூடிய அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ஹஜ்ஜை மபரூராக்கி நமக்கும் குடும்பத்தோடு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. பேரன்புமிக்க பேரருளாளன் அவனுடைய தனிப்பெரும் கிருபையை கொண்டு ஆஃபியத்தான ஆரோக்கியமான வாழ்வை நமக்கு பரிசளிப்பானாக. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, ஹஜ்ஜினுடைய மாதம் துவங்கி இருக்கிறது. துல்கஅதா போர் செய்வதற்கு, சண்டை செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதங்களில் ஒன்று துல்கஅதா. ஹஜ்ஜினுடைய கிரிகைகள் ஆரம்பமாகக்கூடிய மாதமாக இந்த துல்கஅதா இருந்து கொண்டிருக்கிறது. ஷவ்வாலிலிருந்தே எஹ்ராம் கட்டுவதற்கு அனுமதி இருக்கிறது என்றாலும் போக்குவரத்து வசதிகள் இலகுவாக இருப்பதின் காரணமாக துல்கஅதா மாதத்தில்தான் உலகளாவிய அளவிலே ஹஜ்ஜினுடைய அமால்கள் ஆரம்பமாகின்றன. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, இந்த ஆண்டு ஹஜ் செய்வதற்காக இந்தியாவிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி இருபது நபர்கள், ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் நபர் நபர்கள் இவ்வாண்டு ஹஜ்ஜு செய்கிறார்கள். ஹஜ்ஜு கமிட்டியிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருபது நபர்கள் ஹஜ்ஜு கமிட்டியின் மூலமாக பயணம் செய்ய இருக்கிறார்கள். மே ஒன்பதாம் தேதி முதல் இந்தியாவிலிருந்து ஹஜ்ஜினுடைய விமானங்கள் புறப்பட்டு கொண்டு த புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றன. தமிழகத்திலிருந்து கமிட்டியின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி விமானங்கள் புறப்பட தயாராக இருக்கின்றன. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஐயாயிரத்தி அறுநூறு பேர் தமிழ்நாட்டினுடைய ஹஜ்ஜு கமிட்டியிலிருந்து இவ்வாண்டு ஹஜ்ஜு செய்கிறார்கள். தனியார் மூலமாக இந்தியாவிலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரம் நபர்கள் ஹஜ்ஜு செய்ய இருக்கிறார்கள். பேரன்பிற்குரியவர்களே, இன்று ஹஜ்ஜு கடமையினுடைய பயண ஏற்பாடு என்பது இலகுவாகி இருக்கிறது. அன்றைய காலத்தை போலல்ல, மிகவும் அற்புதமான முறையிலே, சுருக்கமான முறையிலே, இலகுவான முறையிலே ஹஜ்ஜுக்கான ஏற்பாடை செய்து சீக்கிரமாகவே போய் செய்துவிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் விமானங்கள் மூலம் நமக்கு கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய கிஃப்டாக இருந்து கொண்டிருக்கிறது. பேரன்பிற்குரியவர்களே, ஹஜ்ஜினுடைய அமல் என்பது இது ஆசையினால் ஏற்படக்கூடியது, அல்லாஹுவின் நாட்டத்தினால் ஏற்படக்கூடியது என்ற அந்த போதிலும் ஆசைப்பட வேண்டும், ஹஜ்ஜின் மீது ஆர்வப்பட வேண்டும். யார் ஆசைப்படுகிறார்களோ, யார் ஹஜ்ஜை நாடுகிறார்களோ, ஹஜ்ஜு என்று சொன்னாலே நாடுதல் என்பது பொருள். எனவே நாட்டம் உள்ளவர்களுக்கு அல்லாஹு நிச்சயம் வழங்குவான். நேற்று கூட ஒரு நண்பரிடத்திலே பேசுகின்ற நேரத்திலே, தனியாரின் மூலம் நாம் ஹஜ்ஜுக்கு செல்வோமேயானால் ஒரு நபருக்கு சுமார் பத்து லட்சம் ரூபாய் செலவாகிறது என்பதாக அவர் குறிப்பிடுகிறார். எட்டு லட்சம் எட்டரை லட்சம் வரை ஹஜ்ஜு கம் சாதாரணமாக தனியாரின் மூலமாக ஏற்பாடாகிறது. அதற்கு மேல் இவர்களுடைய செலவினங்கள், போய் வருகின்ற நேரத்திலே உறவுகளுக்கான அந்த கிஃப்ட் பொருட்கள், இப்படி கணக்கு பார்ப்போமேயானால் சுமார் பத்து லட்சம் ரூபாய் இருந்தால்தான் ஒருவர் ஹஜ்ஜு செய்ய முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். யோசித்து பார்த்தோம், பத்து லட்சம் ரூபாய் என்று சேர்த்து என்னைக்கு நாமெல்லாம் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுறது அப்படின்ற ஒரு யோசனை வந்தது. ஆனாலும் யார் நாடுகிறார்களோ, யார் ஆசைப்படுகிறார்களோ நிச்சயம் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை வழங்குகிறான். பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரலாற்று நெடுகிலும் நாம் பார்ப்போமேயானால், ஆ லா தகூமு ஸாஅ ஹத்தா லா யஹஜ்ஜுல் பைத், அல்லாஹ்வுடைய வீட்டை ஹஜ்ஜு செய்யும் காலமெல்லாம் கியாமத்து நாள் ஏற்படாது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கியாமத்து வரை ஹஜ்ஜினுடைய அந்த கிரிகைகள் நடந்து கொண்டே இருக்கும் என்பது தெள்ளத் தெளிவாக விளங்குகிறது. பேரன்பிற்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு முன்பு வரை, பெட்ரோலை கண்டுபிடிப்பதற்கு முன்பு வரை அரபு நாடுகளும் பஞ்சத்தால் தான் வடிந்தது.
பஞ்சத்தில் தான் அவர்களினுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருந்தது. சாப்பிடுவதற்கு ஏதாவது கிடைக்காதா என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆப்கானிஸ்தானிலிருந்து ஹஜ்ஜு செஞ்ச ஒரு நபர் பதிவு செய்கிறார், நாங்கள் ஹஜ்ஜுக்கு தர்பூசணி பழங்களை எடுத்துச் சென்றோம். அதில் இருப்பதை சாப்பிட்டு விட்டு அந்த ஹஜ் தர்பூசணி பழத்தினுடைய அந்த கூட்டை தூக்கி எறிந்து விடுவோம். அங்கு இருக்கக்கூடிய அந்த அரபுகள் அதை எடுத்து அதை சட்டியில போட்டு வேக வைத்து குழந்தைகளுக்கு பசியார கொடுப்பார்கள் என்று சொல்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அரபு தேசம் பஞ்சத்தால் வாடி இருக்கிறது, பட்டினியால் வாடி இருக்கிறது என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பேரன்பிற்குரியவர்களே, இப்படி வரலாற்றிலே நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். பெட்ரோலை கண்டுபிடித்ததற்கு பின்புதான் அரபு நாடுகளினுடைய வளர்ச்சி ஏற்பட்டது. இன்று பொருளாதாரத்திலே செல்வ செழிப்பிலே கொளிக்கக்கூடிய நாடாக அரபு நாடுகள், சவுதி, மக்கா போன்ற நாடுகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று பயணம் இலகுவாகி இருக்கிறது. ஒரு பாஸ்போர்ட் இருக்குமேயானால் நினைத்தவுடன் ஹஜ்ஜினுடைய கிரியைகள் துல் ஹஜ் பிறை எட்டிலிருந்து பனிரெண்டு வரை ஐந்து நாட்கள் தான் ஹஜ்ஜினுடைய அமல்கள். ஒருவர் துல்ஹஜ் பிறை ஏழாவது நாள் கிளம்பி போய் அமல்களை செய்துவிட்டு துல்ஹஜ் பிறை பதிமூணில் ஊருக்கு வந்து விடுவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வரலாற்றை தப்சீரி ஜலாலைனினுடைய ஓர குறிப்பிலே, குரானினுடைய விளக்க உரையினுடைய அந்த ஒரு ஓர குறிப்பில் எழுதப்பட்ட ஒரு தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாடி கருப்பாக இருக்கும்போது ஹஜ்ஜுக்காக நாங்கள் கிளம்பினோம். தாடி கருப்பா இருக்குது, அப்ப நாங்க ஹஜ்ஜுக்கு கிளம்பணும். அங்கு போய் சேர்ந்த உடனே எங்களுடைய தாடி எல்லாம் வெளுத்து விட்டது என்பதாக பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்கு முந்தைய கால மக்கள் எந்த அளவிற்கு பயணப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கிறது என்பதை கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பேரன்பிற்குரியவர்களே, எனவே ஹஜ்ஜு என்பது அது அல்லாஹுவினுடைய நாட்டத்தில் இருக்கிறது, அது ஆசைப்படுவதால் கிடைக்கக்கூடியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே ஆசைப்பட வேண்டும், அடைந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நியதியை அல்லாஹ் நமக்கு தருவான். எனவே ஆசையை மட்டும் அந்த நமக்கெல்லாம் எப்படி, நமக்கு எங்க வசதி இருக்கு, நாமெல்லாம் எங்க போக போறோம் என்ற ரீதியிலே யோசித்து விடக்கூடாது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான வழிகாட்டுதலை தருவார்கள். எனவே ஆசைப்படணும். கிடைக்காத ஒன்று இது எப்படி கிடைக்கும் என்று அல்லாஹுவினுடைய வல்லமையின் மீது நாம் பச்சாவதப்படக்கூடாது. அல்லாஹ் கொடுப்பதற்கு சக்தியுள்ளவன். குர்ஆன் ஒரு விஷயத்தை பதிவு செய்யும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவிடத்திலே கேட்கிறார்கள், அவர்கள் அல்லாஹுவிடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ் லா யன்பகி லி அஹதின் மின்க, இதற்கு பின்பு எனக்கு பின் யாருக்குமே கொடுக்க முடியாத ஒரு ஆட்சியை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டார்.
எனக்கு ஒரு ஆட்சியை கொடுக்கணும், எனக்கு அரசாட்சி வரணும், நான் அரசனா இருக்கணும், எனக்கு பின்னாடி அந்த அளவுக்கு யாரும் ஆட்சி செய்யக்கூடாதுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் உலகத்திலேயே ஆட்சி செய்த ஒரு அற்புதமான மனிதராக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை ஆக்கி வைத்தான். அவர்களுக்கு பின்பு அவரை போன்ற ஆட்சியாளர் எவருமே கிடையாது, முழு உலகத்தையும் ஆட்சி செய்தவர்கள் கிடையாது என்ற சான்றை இன்றும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது இஸ்லாம். எனவே ஆசைப்பட வேண்டும், கேட்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே ஆசைப்படுவதற்கும் அனுபவிப்பதற்கும் உன்னதமான ஒரு அமல் இருக்குமேயானால் அது ஹஜ்ஜினுடைய அமல் மட்டும்தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், உங்களை வணங்குவதற்காகவே அன்றி மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் அல்லாஹு படைக்கவில்லை என்று குறிப்பிடுகிறான். எனவே அல்லாஹுவினுடைய வணக்கத்தின் தனிப்பெரும் முத்திரை வைத்த பதித்த ஒரு வணக்கம் இருக்குமானால், அத்துணை வணக்கங்களையும் உள்ளடக்கிய ஒரு வணக்கம் இருக்குமானால் அது ஹஜ்ஜினுடைய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது ஆசைப்படுவதால் அடைந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இதற்கு பொருளாதாரம் ஒரு விஷயமே அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஜ்ஜு கடமையாகுவதற்கு பொருளாதாரம் இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் போய் வருவதற்கு குடும்ப தேவைகள் போக போய் வருவதற்கான பொருளாதாரம் இருக்கணும், உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும் என்பது ஷரியத்திலே கடமைக்கான வரையறையாக நிபந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. எத்துணையோ நபர்களை பார்க்கிறோம், உடல் நலம் முடியாமல் உடல் குன்றியதற்கு பின்பும் கூட ஹஜ்ஜுக்கு சென்று விட்ட வந்த வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. எங்களுடைய உஸ்தாத் மர்ஹூம் சுலைமான் பாக்கவி ஹசரத் அவர்கள் கடைசி காலத்திலே மிகவும் நோயால் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் கூட ஹஜ்ஜி ஏற்கனவே முடித்திருக்கிறார்கள். ஆனால் செல்ல வேண்டும், அங்கு வஃபாத்தாகிவிட வேண்டும் என்ற அந்த நிய்யத்திலே அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். ரொம்ப நோயினுடைய சிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில, இன்னைக்கு கொஞ்சம் முடியலனா கூட உடம்பு முடியலை, ஹார்ட்டெல்லாம் ஒரு மாதிரி பலகீனமாக இருக்குன்ட்டாங்க, எப்படி விமானத்தில் போயிட்டு தனியாக போயிட்டு வர்றது அப்படின்னு போகாமல் இருப்பவர்களுக்கு மத்தியில் இப்படி அல்லாஹ் உடல் நலம் சரியில்லாமலும் அவர்களை அங்கு அழைத்து சென்று ஹஜ்ஜு செய்ய வைத்து பிறகு ஊருக்கு வந்ததற்கு பின்பு முஹர்ரம் மாதத்தில் தான் வஃபாத்தானார்கள். அல்லாஹ் அவர்களுடைய கபரை சோன பூஞ்சோலையாக ஆக்க வேண்டும். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக ஹஜ்ஜு என்பது ஆசையினால் அமையக்கூடியது. ரமலான்ல கூட ஒரு வீடியோ, கலீல் அஹ்மத் முனீரி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலிம் பெருந்தகை நண்பர், அவர் ஒரு பயான் பேசுறாரு. அதுல ஒரு தகவலை சொல்றார். நம்ம வேல்வார் கோட்டை தான் எனக்கு சொந்த ஊரு, அங்க ஒரு மனிதர் இருந்தாரு. அவர் எப்ப பார்த்தாலும் நான் ஹஜ்ஜுக்கு போகணும் துவா செய்யுங்க, ஹஜ்ஜுக்கு போகணும் துவா செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில நடந்த விஷயம் என்று சொல்லி அந்த ஆலிம் பெருந்தகை சொல்கிறார்கள். இப்ப ஹஜ்ஜுக்கு போகணும் துவா செய்யுங்கன்னு சொல்லுவார், இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பார். அவரை பார்க்கையிலே ஒரு ஒரு பைத்தியக்காரர், இவர் ஒரு மஜ்னூன் என்று சொல்லும் அளவுக்கு அவருடைய நடவடிக்கைகள் இருக்கும். பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் ஹஜ்ஜுக்கு போகணும் துவா செய்யுங்க, ஹஜ்ஜுக்கு போகணும் துவா செய்யுங்கன்னு சொல்லிடுவார். இப்போ நான் அப்போ சின்ன பையனாக இருந்தேன், ஓதிக்கிட்டு இருந்தேன். ஊருக்கு வரையிலாம் என்கிட்டையும் அவர் சொல்லுவார். அப்புறம் நானும் ஓதி முடிச்சுட்டு வேற வேற இடங்கள்ல பணி நிமித்தமாக இருந்துட்டேன். அப்புறம் ஒரு நாள் வந்தேன் நான் ஊருக்கு வந்துட்டு எங்கே அந்த மனிதரை காணான்னு கேட்குறேன் நான். இப்போ முத்தவள்ளி சாப் சொன்னார், அவர் ஹஜ்ஜுக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் உடனே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டார். தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சார். ஏன் ஹாஜியார் அழுகிறீங்க அப்படின்ற உடனே, இவர் சின்ன பிள்ளையால இருக்கிறது வந்து அந்த மனிதர் ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லுவாராம். ஆனால் அவர்கிட்ட ஒன்றும் கிடையாது, ஒரு வசதியும் கிடையாது. ஆ இவர் ஒரு பைத்தியக்காரர் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு அவருடைய நிலைப்பாடு இருந்திருக்கிறது. ஆ அவர் என்ன செஞ்சாரு, ஒரு ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்லக்கூடிய அந்த ஏற்பாட்டாளர், டிராவல்ஸ் நடத்தக்கூடியவர், அவர்கிட்ட போய் ஹஜ்ஜுக்கு போகணும் துவா செய்யுங்கன்னு இருக்கிறார். ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு என்ன வச்சிருக்கிறீங்க? அவரு டிராவல்ஸ் நடத்துகிறவர், அப்போ நமக்கு ஒரு ஆள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ அவர் கேட்கல, அவருடைய அந்த சூழ்நிலையையும் அவருடைய அந்த அபுல அந்த யதார்த்தமான நிலையையும் பார்த்து வாங்கன்னு கூட கூப்பிட்டுட்டு போயிடுறார். அவர் கூப்பிட்டு போய் ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு மக்காவுக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. மக்கால அங்கே போய் அவர் ஹஜ்ஜினுடைய அமலை முடிச்சுட்டு அங்கே மௌத்தாயிட்டாரு என்ற அந்த தகவலை அந்த ஆலிம் பெருந்தகை பதிவு செய்தார். இதே போன்றுதான் நக்ஷபந்தியா தரீகாவினுடைய நிறுவனர் துல்ஃபி துல்ஃபிகார் சாஹிப் அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு மனிதர், ஒரு மாட்டு வியாபாரி இருந்தார். அவரும் ஹஜ்ஜுக்கு போகணும் துவா செய்யுங்கன்னு சொல்லுவார். ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லுவார் அந்த மாட்டு வியாபாரி. இப்போ ஒருத்தர் ஒரு ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொன்ன உடனே நீங்கள் எப்படி ஹஜ்ஜுக்கு போறீங்கன்னு அவர்கிட்ட கேட்குறார். இவர்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை, பணம் இல்லை, எதுவுமே இல்லை, பால் கறக்க தெரியும், மாட்டு வியாபாரி. ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொன்ன உடனே எப்படி போக போறீங்கன்று இவர் கேட்குறாரு அவர்கிட்ட. இப்போ அவர் சொன்னார், நான் இங்கே லாகூர்லேருந்து கராச்சி போயிடுவேன், கராச்சியிலேருந்து ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து நான் என்ன செய்வேன், கப்பலில் ஜித்தாவுக்கு போவேன் கராச்சியிலேருந்து அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு வச்சுக்கிட்டு இவரும் ட்ரெயினில் ஏறி உட்காந்துடுறார். இதை கேட்ட மனிதர் இவரும் ட்ரெயினில் ஏறி உட்காந்துடுறாரு. இப்போ ட்ரெயினில் டிக்கெட் பரிசோதகர் வர்றாரு, டிக்கெட் எங்கன்னு கேட்குறாரு. இவர்கிட்ட டிக்கெட்டு இல்லை, டிக்கெட் வாங்குறதுக்கு பணமும் இல்லை, நான் ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறார். டிக்கெட் பரிசோதகர்கிட்ட நான் ஹஜ்ஜுக்கு போகணுன்ற தகவலை சொல்றாரு. அவர் டிக்கெட் வேணுங்கிறாரு, டிக்கெட்டு இல்லை. ஆனால் இவர் சொல்றதையெல்லாம் நான் ஹஜ்ஜுக்கு போகணும்னு. இப்போ அவர் சூழ்நிலையை விளங்கிக்கிட்டாரு. அவர் சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லி ட்ரெயினில் ஒரு ஓரத்தில் உட்கார வச்சிடுறாரு. இப்படியே அவர் போய் என்ன செஞ்சார், கராச்சியில் இறங்கினாரு. அங்கே இறங்கி ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அந்த மனிதர்களை போய் பார்த்தாரு. பார்த்துட்டு அந்த ஆஃபீஸுக்கு போகிறார், துறைமுகத்துக்கு போய் கப்பல் அனுப்பக்கூடிய அந்த ஆஃபீஸுக்கு போகிறாரு. போக வர்றதையெல்லாம் பார்த்து நோட்டமிட்டுக்கிட்டே இருக்கிறார். இப்போ நோட்டமிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கப்பலில் பொருள் ஏற்றக்கூடிய அந்த பணியாளர்கள் அவங்க மட்டும் என்ன செய்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு வர்றாங்க, பொருள்லாம் எடுத்துட்டு போகிறாங்க, இப்போ கப்பலில் போய் வச்சுட்டு வர்றாங்க. எந்த செக்கிங்கும் நடக்கலை.
பாஸ்போர்ட் இருக்கான்னு அவங்கள்ட்ட என்கொயரியும் இல்லை உள்ள போகையில. இப்போ என்ன செஞ்சாரு, ஒரு கப்பல் பணியாளரை கூப்பிட்டு, எனக்கு உங்களுடைய சீருடைய தாங்க, கொஞ்சம் நான் போட்டுட்டு உங்கள் வேலையை நான் செய்கிறேன், எல்லாம் இறக்கி வைக்கிறேன், எனக்கு கப்பலை பார்க்கணும், அதனால நான் இறக்கி வச்சுட்டு பிறகு ஆடையை கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்றாரு. இவரு நம்ம வேலையை அவர் செய்ய போறாருன்னு சொல்லி ஒரு சீருடையை அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. இவர் சீருடையை போட்டுக்கிட்டு ரெண்டு மூணு ஜாமான்களை ரெண்டு மூணு தடவை அப்படி தூக்கிட்டு வச்சுட்டு இருந்தார். வச்சுட்டு இருந்தவர் ஒரு தடவை என்ன செஞ்சிட்டாரு, உள்ள போயிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இன்னொருத்தரின் மூலமா இந்த ட்ரெஸ்ஸை அவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு கொடுத்து விட்டார். இப்போ உள்ளேயே இருந்துடுறாரு அவர். இப்படியே இவர் என்ன செஞ்சாரு, காராச்சியிலிருந்து ஜித்தாவுக்கு கப்பல்ல போறார். போய்கிட்டு இருக்கையில ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஒரு மனிதர் அங்கே பயணம் செய்கிறார் அந்த கப்பலில். அவர்கிட்ட இவர் சொன்னார், இந்த மாதிரி ஜித்தா வந்து வந்து வருதுன்னு சொன்னால் என்னை வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு தகவல் சொல்லிருங்க அப்படின்னு. இப்போ ஜித்தா துறைமுகத்துக்கு இரவு நேரத்தில் கப்பல் போய் சேருது. போய் சேர்றதுக்கு முன்னாடி இறங்க போகிறோன்னு சொல்லி தூங்கிக்கிட்டு இருந்த அந்த மனிதரை எழுப்பி விடுறார். இப்போ அந்த மாட்டு வியாபாரியை இந்த ஹஜ்ஜுக்கு போகிற மனிதர் எழுப்பி விடுறாரு, ஜித்தா வந்துருச்சுங்க இறங்க போகிறோன்னு. எந்திரிச்ச உடனே இவர் என்ன செஞ்சாரு, அப்படியே கடலுக்குள்ள குதிச்சிட்டார். கடல்ல குதிச்சிடுறாரு. இவர் எழுப்பி விட்டது தப்பா போச்சே, இப்படி கடல்ல குதிச்சிட்டாரே அப்படின்னு இவர் கை சேதப்படுறாரு, கவலைப்படுறாரு, என்ன ஆனாரோ தெரியலையேன்னு. இவர் அப்படியே தாக்கு பிடிச்சி முகம் நீந்தி ஒரு கரை ஓரத்துல போய் விழுந்து கிடக்கிறாரு மயக்கமா. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு முழிச்சு பார்க்குறாரு, கப்பல்ல இருந்து இறங்கி போய்கிட்டு இருக்கிறாங்க, செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பாஸ்போர்ட் இருக்கான்னு பார்க்குறாங்க. இப்போ அந்த துறைமுகத்தில் அந்த ஆஃபீஸர்ஸுகளுடைய வீடு இருக்குது, அங்கே மாடு கட்டி இருக்குது, அங்கே பால் கறக்கணும், அங்கே ஒருத்தருக்கு பால் கறக்க தெரியலை. இப்போ இவர் முடிச்சு பார்த்தவர் அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு சைகையிலேயே சொன்னார், நான் உங்களுக்கு கறந்து தர்றேன் அப்படின்னு. அந்த அம்மா என்ன செஞ்சு, அந்த அதிகாரியுடைய மனைவி, அவரை கூப்பிடுங்க, அவருக்கு பால் கறந்து தர்றேன்னு சொல்றாரு, பிள்ளைக்கு உடனே பால் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவர் வர்றாரு, அதிகாரியை அனுமதிச்சிடுறாரு உள்ள வர்றதுக்கு. போய் பால் கறந்து கொடுக்குறாரு. எப்பயும் இல்லாத அளவுக்கு நிறைய பாலை கறந்துடுறாரு. ஏன்னா இவர் தான் பால் கறக்கிறவர், மாட்டுக்காரு, பால் கறக்குன்னு வித்தையை தெரிஞ்சவர். மாட்டுட்ட நைஸா பேசி ஆ அந்த பாலை கறந்து கொடுத்துட்றாரு. இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது, என்னடா இவ்வளவு பால் இது வரைக்கும் இந்த மாட்டில் கறந்ததே இல்லையே, இப்படி கறந்துட்டாரேன்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாகி இந்த அம்மா என்ன செஞ்சு, மக்கால இருக்கக்கூடிய அவங்க அத்தாவுக்கு ஃபோன் மூலமாக தகவல் சொல்லிச்சு. இப்படி ஒருத்தர் வந்தார், மாட்டினுடைய பாலை நிறைய கறந்தாரு, நல்ல மனிதராக இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, அந்த மனிதர் நமக்கு வேணும்னு சொல்லி, ஏன்னா அவர் மாட்டு பண்ண வச்சிருக்கிறார், அங்க பால் கறக்கிறதுக்கு ஆள் தேவை இருக்குது. அப்ப இவரை நீ மக்காவுக்கு அனுப்புன்னு அவர் சொல்லிடுற, இந்த மாட்டுக்காரரை அல்லாஹ் மக்கா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துறான். இப்ப அவர்கிட்ட போன உடனே நீ பாலை கறப்பான்னு சொல்றாரு. மற்ற ஊழியர்களை விட இவர் தான் நேக்கு போக்கு தெரிஞ்சவராச்சே, பால் கறக்கிறதுல வித்தகராச்சு. இப்ப அழகா பால் கறக்கிறாரு, எப்பயும் இல்லாத அளவுக்கு லிட்டர் கணக்கு அதிகமாக கறந்துடுறாரு. இப்ப இதை பார்த்த உடனே அந்த மனிதருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருச்சு. உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. இவர் சொல்ற வார்த்தையெல்லாம் நான் ஹஜ்ஜு செய்யணும், நான் ஹஜ்ஜு செய்யணும் அப்படிங்கிறார். இவர் சொல்ற வார்த்தையெல்லாம் நான் ஹஜ்ஜு செய்யணும், சரி உனக்கு நான் ஏற்பாடு பண்ணி தர்றேன், நீ ஹஜ்ஜு செஞ்சிரு அப்படின்னு சொன்ன உடனே ஹஜ்ஜு முடிச்சுட்டு நீ மீண்டும் இங்கேயே வந்துடணும்னு சொல்றாரு. இல்லை இல்லை, என் குடும்பம்லாம் லாகூர்ல இருக்கு, நான் எப்படி இங்கே தங்க முடியும், உன் குடும்பத்தையும் இங்கே நான் வர வைக்கிறேன்னு சொல்லி குடும்பத்தையும் அவர் வர வைக்கிறார்.
அவர் குடும்பத்தையும் வர வைக்கிறாரு. குடும்பத்தோடு அவர் அந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்கிறார். குடும்பத்தோடு அவர் அந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்கிறாரு. கஅபாவை தவாப் செய்து கொண்டிருந்தார். தவாப் செய்யல கப்பல்ல ஒருத்தர் எழுப்பி விட்டாரா இல்லையா? இவர் கட கடல்ல குதிச்சாரா இல்லையா? அந்த எழுப்பி விட்ட மனிதரை சந்திக்கிறாரு. அந்த நபருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிருது. என்னடா இவர் கடலுக்குள்ள விழுந்தாரு, மூத்தா போயிருப்பாருன்னு நினைச்சோம், இங்க ஹஜ்ஜு செய்யறாருன்னு சொல்லி எப்படிங்க இங்க வந்தீங்க, ஆ பேசாம இருங்கன்னு சொல்லி அமலெல்லாம் முடிச்சுட்டு அவரையும் கூப்பிட்டுட்டு நேரா வெளியில வர்றாரு. காபாவுக்கு வெளியில அங்க கார் நின்றுகிட்டு இருக்குது. நடந்த தகவலை சொல்றாரு. ஏன் என்னுடைய முதலாளி ஹஜ்ஜு செய்யறதுக்காக கார் கொடுத்து என்னைய அனுப்பிச்சு வச்சாரு அப்படின்னு சொன்னார். இப்ப இங்க ந- விஷயம் விளங்குற விஷயம் என்னன்னு சொன்னா, ஹஜ்ஜு செய்வதற்கு ஆசை ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நாமெல்லாம் பாஸ்போர்ட் எடுத்து வைங்க, அதை எடுத்து வைங்க, இதை எடுத்து வைங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதற்கெல்லாம் நாம் தயாராகிவிட வேண்டும். தயாராகிட்டா பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய விஷயமே அல்ல. பொருளாதாரம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. அல்லாஹ் தான் ரிசுக் அளிப்பவன், அல்லாஹ் தான் வசதி வாய்ப்பை ஏற்படுத்துபவன். அமல் செய்வதற்கான அனைத்து நசீபையும் அல்லாஹ் தான் வழங்க வேண்டும். அவர் ஹஜ்ஜு செஞ்சாரு. இப்படி நிறைய வரலாறுகளை நாம் சொல்லலாம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆசைப்பட வேண்டும். ஆசைப்படுவோமேயானால் நிச்சயம் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதனால தான் இப்படி துவா செய்வாங்க எல்லாரும், என்னைய ஹஜ்ஜு செய்யாம கஅபாவை பார்க்காம மௌத்தாக்கிறாதடா அல்லாஹ் அப்படின்னு துவா செய்வாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போனாலே மௌத்தாயிருவோம், வாழ்க்கையினுடைய கடைசியில செய்ய வேண்டிய அமல் அது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வரிசையினுடைய அடிப்படையில் அது கடைசி அமல். ஆனால் வாலிபத்திலேயே செய்ய வேண்டிய அமல் ஹஜ்ஜி என்பதை நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹஜ்ஜினுடைய காலத்துல போகு போய் வருவதற்கான வசதி வாய்ப்பும், அந்த போய் வருகின்ற அந்த சூழ்நிலையில் குடும்பத்தை கவனிப்பதற்கான, குடும்ப தேவையை நிறைவேற்றுவதற்கான அந்த பொருளாதாரமும் இருந்து ஒருவருக்கு ஆரோக்கியமும் இருக்குமானால் அவர் ஹஜ்ஜு செய்வது கடமையாகி விடுகிறது. அவர் ஹஜ்ஜு செய்வது கடமையாகி விடுகிறது. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வீடு கட்டணுங்கிறதுக்காக நான் பொருளாதாரத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன்னு சொல்லி ஒரு பொருளாதாரம் அவரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அவரின் மீதும் ஹஜ்ஜு கடமையாகிவிடும். எனக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறது, பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுப்பதற்காக, குமரை கரையேற்றுவதற்காக நான் பணம் வைத்திருக்கிறேன் என்று சொல்வாரேயானால், அப்படி பணம் வைத்திருப்பவரின் மீதும் அன்றைய காலகட்டத்திலே கடன் போக அவரிடத்தில் அந்த தொகை இருந்தால் அவருக்கும் ஹஜ்ஜு கடமையாகி விடுகிறது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் த ஹஜ்ஜை தாமதப்படுத்துதல் என்பது அது கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஆ நாம நினைச்சா தான் போக முடியும்னு. இங்கே அல்லாஹுடைய நாட்டம் என்ற ஒன்று இருக்கிறது, அதே நேரத்திலே ஆசை என்ற ஒன்றும் இருக்கிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆசைப்படுங்கள். நீங்கள் எதற்கு ஆசைப்படுகிறீர்களோ அதில் கவனிக்கப்படுகிறீர்கள். உங்களுடைய ஆசையை நீங்கள் அல்லாஹுவிடம் சமர்ப்பிக்கிறீர்கள். எனவே அதை அடைய வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அல்லாஹுக்கு இருக்கிறது என்பதாக சொல்லப்படும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே ஆசைப்பட வேண்டும். ஆசைப்படுவோமேயானால் நிச்சயமாக அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆசைப்பட்டாங்க. அல்லாஹ் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றினான். உதாரணத்திற்கு மகாமே இப்ராஹிம் தொழுமிடமாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அங்கு தொழுவது வரலாறாகி இருக்கிறது, சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது மகாமே இப்ராஹிமுக்கு பக்கத்திலே. பர்தாவினுடைய சட்டம், யா ரசூலல்லாஹ், தங்களுடைய மனைவிமார்களை யார் யாரெல்லாம் வந்து சந்திக்கிறார்கள், நல்லவரும் இருப்பார் கெட்டவரும் இருப்பார், எனவே பர்தாவை பேணினால் நன்றாக இருக்கும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் பர்தாவுடைய வசனத்தை இறக்கி வச்சிட்டான். அதே மாதிரி பத்ரினுடைய கைதிகள் அவர்களுடைய விடுதலையுடைய விஷயத்தில் இவர்கள் சில ஆசைப்பட்டார்கள், அல்லாஹ் அதையும் கபூல் செய்தான். பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மரணத்திற்கு பின்பு கூட சிலர் ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் அந்த நல்ல மனிதர்களினுடைய ஆசையை நிறைவேற்றி இருக்கிறான். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காட்டுவாங்க, என் தந்தை வஃபாத் ஆயிட்டார், என் தந்தை வஃபாத் ஆயிட்டாரு, ஆ பெண் குமர்களை விட்டுட்டு வஃபாத் ஆகி போயிட்டாரு, அவருடைய நிலை என்னன்னு தெரியலையே, இப்படி அவரு ஷஹீத் ஆயிட்டாரு, போருக்கு போய் ஷஹீத் ஆகிடுறார். இப்ப அல்லாஹ் இவர்கிட்ட கேட்கிறான், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. இப்ப அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, எனக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்படணும், நான் மீண்டும் ஷஹீதாக்கப்படணும், மீண்டும் உயிர் கொடுக்கப்படணும், நான் போரிட்டு மீண்டும் ஷஹீதாகணும், இதுதான் என் ஆசைன்னு சொன்ன உடனே கதிரு முந்திருச்சு, நீங்க இறந்துட்டீங்க, ஷஹீதாகிட்டீங்க, மீண்டும் அந்த அமலை செய்ய முடியாது, வேறு என்ன வேணும் அப்படின்னு அல்லாஹ் கேட்டானா. அப்ப அவங்க சொன்னாங்களா, நான் எந்த நிலையில இங்க இருக்கேங்கிறத என் குடும்பத்திற்கு எத்தி வைத்து விடுங்கள் அப்படின்னு அல்லாஹ்ட்ட அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல, ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, உங்கள் தந்தை சொர்க்கத்தில் இருக்கிறாரு, கவலைப்படாதீங்கன்னு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அறிவித்த தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அல்லாஹ்வை சந்தித்து மரணத்திற்கு பின்பு பட்ட ஆசையை கூட அல்லாஹ் கபூல் செய்து கொடுத்திருக்கிறான். அவருடைய நிலை என்ன என்பதை குடும்பத்தாருக்கு அல்லாஹ் தெரிவித்தான். எனவே ஆசைப்பட வேண்டும். ஹஜ்ஜினுடைய அமலின் முக்கிய தாத்பரியமே முக்கியமாக கருதப்படுவதே ஆசைதான். அல்லாஹ் அனைவருக்கும் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை கபூல் செய்வானாக. ஹஜ் இல்லாமல் மரணமாகும் சூழலை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாம் அனைவருமே ஹஜ் செய்து ஹஜ்ஜை மபரூராக்கி அல்லாஹுக்குரிய அவர்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக. யாரெல்லாம் ஹஜ் செய்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஹஜ் செய்ய இருக்கிறார்களோ, இந்த ஆண்டு ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜை மப்ரூராக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.